ஓம் சாந்தி. அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரி நன்னாளில் அதன் ஆன்மீக விளக்கத்தை இப்போதறிவோம். பாரதவாசிகள் சிவனை முக்தேஸ்வர், அதாவது முக்தியளிப்பவர், மற்றும் பாவகடேஸ்வர், அதாவது பாவங்களை அழிப்பவர் என்றும் நம்புகிறார்கள். பாரதத்தில் சிவபெருமானை அசுதோஷர் என்றும் அவதர்தானி என்றும் கூறுகிறார்கள். அதாவது அவர் விரைவாகவும் எளிதாகவும் மகிழ்ச்சியடைந்து வரமளிப்பவர் என்றும் நம்பப்படுகிறது. இந்த உணர்வோடு மக்கள் சிவபெருமானுக்கு நீரையும் வில்விலைகளையும் அர்ப்பணித்து அவரை வணங்குகிறார்கள். ஆனால் ஓர் கேள்வி எழுகிறது. வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து சிவபெருமானை வணங்கி ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி அன்று நம்பிக்கையுடன் கண்விழித்தல், விரதம் போன்றவற்றை கடைபிடித்தாலும் எந்த ஓர் மனிதனின் பாவங்களும் துன்பங்களும் ஏன் அழிக்கப்படுவதில்லை? ஏன் மனிதன் நிரந்தர மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறுவதில்லை? எல்லாவற்றிற்கும் மேலாக சிவபெருமானை மகிழ்விப்பதற்கான எளிய முறை என்ன? சிவராத்திரியின் உண்மையான முக்கியத்துவம் என்ன? சிவராத்திரியை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும்? சிவனுக்கும் ராத்திரி, அதாவது இரவுக்கும் என்ன தொடர்பு? இவற்றைப் பற்றி இன்று நாம் அறிவோம். மகா சிவராத்திரி என்பது முழு மனித குலத்திற்கும் மிக முக்கியமான பண்டிகையாகும். ராத்திரி என்றால் இரவு அல்லது இருள் என்று பொருள். இரவில் எதையும் பார்ப்பது கடினமாகிவிடுகிறது. இன்றைய மனிதர்கள் தங்களது லட்சியத்தை அடைய அலைந்து திரிகிறார்கள். ராத்திரி என்பது இந்த உலகில் தீவிர அறியாமை மற்றும் ஒழுக்கக்கேட்டை குறிக்கிறது. மனித வாழ்க்கை மிகவும் மன அழுத்தமானது. எல்லோரும் மிகவும் பரபரப்பாக இருப்பதால் அவர்களுக்கு இன்றைய மனிதகுலமானது எந்த திசையை நோக்கி செல்கிறது என்பது கூட தெளிவாக தெரியவில்லை. காமம், கோபம், பேராசை, பற்று மற்றும் அகங்காரம் போன்ற ரூபங்களில் உள்ள தீமைகள் ஒவ்வொரு மனிதனையும் அறியாமையின் இருளால் ஆக்கிரமித்துள்ளன. இதுவே ராத்திரி, அதாவது அறியாமையின் இரவு என்று அழைக்கப்படுகிறது. அறியாமை, இருள் சூழ்ந்த இரவு ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வாறு நன்மை பயக்கும்? பகவத்கீதையின் யதா யதா ஹி தர்மஸ்ய என்ற வார்த்தைகளின்படி தர்மத்திற்கு களங்கம் ஏற்படும் போதெல்லாம், அதாவது அசுரர்கள், தாழ்ந்தவர்கள் மற்றும் அகங்காரவாதிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும் போதெல்லாம் இறைவன் மனித சரீரத்தை ஆதாரமாக எடுத்து வருகிறார். அந்த இறைவன் வருகை தரும் நன்னாளையே மனிதர்கள் மகிழ்ச்சியால் மகாசிவராத்திரி விழா என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த இறைவனை அவர்கள் அறியவில்லை.
இறைவனுக்கு ஒரு தனித்துவமான பிறப்பு உள்ளது. அவர் மனிதர்களைப் போல பிறப்பதில்லை. இதற்காக பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 54 பிரவேஷ்டும், அதாவது நான் பிரவேசம் செய்ய தகுதியானவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் ஒரு மனித சரீரத்தில் பிரவேசம் செய்ய முடியும் என்றால் அவருக்கு தெய்வீக பிறப்பு இருக்கிறது என்று பொருள். ஞான சூரியன் உதிக்கும்போது அறியாமை எனும் இருள் அழிக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், மனிதர்கள் காமம், கோபம், பேராசை, பற்று மற்றும் அகங்காரம் போன்ற தீமைகளின் பிடியில் சிக்கிக் கொள்ளும்போது, நாஸ்தீகவாதமே மதம் என்று கருதத் தொடங்கும்போது, இறைவன் வந்து இவ்வளவு ஆழமான இரவில் நமக்கு ஞானத்தின் ஒளியை கொடுத்து நம்மை இருளில் இருந்து விடுவிக்கிறார், எழுப்புகிறார். சிவராத்திரி நாளில் மக்கள் கண் விழித்தலை கடைபிடிக்கிறார்கள். இதன் பொருள் அறியாமை எனும் தூக்கத்திலிருந்து விழித்தெழுவது. மேலும் மகா சிவராத்திரி நாளில் 3 இலைகள் ஒன்று சேர்ந்தவாறு உள்ள வில்வ இலைகள் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவை. அது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஒன்று சேர்ந்தபடியுள்ள இந்த 3 வில்வ இலைகள் திருமூர்த்தி சிவனின் 3 நிமித்தமானவர்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சங்கரரின் நினைவார்த்தமாகும். 33 கோடி தேவர்களில் உயர்ந்தவர்களாக கருதப்படும் இந்த 3 ஆளுமைகள் மூலம் உலகிற்கு நன்மை பயக்கும் பணிகளைச் செய்ய இறைவன் சிவபெருமான் கடமைப்பட்டுள்ளார். இதன் பொருள் பிரம்மா மூலம் தெய்வீக உலகத்தை ஸ்தாபனை செய்தல், சங்கர் மூலம் பழைய அசுர உலகத்தை அழித்தல் மற்றும் விஷ்ணு மூலம் தெய்வீக உலகத்தை பராமரித்தல். இந்த நாளில் மக்கள் உபவாசத்தை கடைபிடிக்கிறார்கள். உப என்றால் அருகில், வாய்ஸ் என்றால் அமருதல். அதாவது இறைவனிடம் அன்பாகவும் பக்தியுடனும் நெருக்கமாக இருப்பதாக உணர்ந்தல்தான் உண்மையான உபவாசம். பக்தியின் பாதையில் நாம் ஒரு நாள் மட்டும் உபவாசம் கடைபிடிக்கிறோம். அதாவது பக்தி செய்து வணங்கி அன்பாகி அவரை புகழ்ந்து பாடுவதன் மூலம் ஒரு நாள் அவருக்கு அருகில் இருப்பதாக நினைக்கிறோம். இதன் காரணமாக மனம் சில நொடிகள் அமைதியை அடைகிறது. இப்போது சரீர ரூபத்தில் வந்துள்ள இறைவனின் உண்மையான ரூபத்தை நாம் உணர்ந்து நினைவினால் எப்போதும் அவருக்கு அருகில் இருப்பதன் மூலம் நாம் தீராத மகிழ்ச்சியையும் அமைதியையும் அடைய முடியும். சிவன் என்றால் நன்மை பயப்பவர், அதாவது மங்களகாரி என்று பொருள். அவர் நமக்கு கற்பிக்கும் போதனைகள் மூலம் நமது குடும்பத்திற்கும் நமது நாட்டிற்கும் அந்தளவு நன்மை பயக்கும் வகையில் உள்ள குணங்கள் மற்றும் நல்ல எண்ணங்கள் நமக்குள் உருவாகும். நமது எண்ணங்கள் நிச்சயமாக தூய்மையாகவும் உயர்ந்ததாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உலகில் உள்ள அனைத்து தீமைகளையும் அழிக்க முடியும். அதேபோல் அசுர குணம் கொண்டவர்கள் என்ன சொல்கின்றனர்?
இருள் என்றென்றும் நீடித்து இருக்கட்டும் என்று விரும்புகிறார்கள். ஆன்மீகத்தின் எதிரிகளான அவர்கள் சத்தியம் வெளிப்படுவதை விரும்புவதில்லை. ஆன்மீகத்தின் ஒளி நிறைந்த ஒரே நாடு பாரதமாகும். நாம் ஆன்மீக ரீதியில் வாழ்ந்தால், ஆன்மீகத்தை நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டால் நிச்சயமாக பாரதத்தை நம்மால் உயர்த்த முடியும். பாரதத்தை உயர்த்தக்கூடிய வேறு எந்த சக்தியும் இந்த உலகில் இல்லை. இந்த கலியுக உலகத்தில் ஊழலை அகற்ற முடியும். இப்போது பாரதத்திற்கு இறைவன் பகவான் வருவது முக்கியமா? ஆம், நிச்சயமாக. அதனால்தான் சாஸ்திரங்களில் உயர்ந்த சிரோன்மணியான பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 8 சம்பவாமி யுகே யுகே என்று எழுதப்பட்டுள்ளது. இதன் பொருள், நான் ஒவ்வொரு யுகத்திலும் வருகிறேன். எப்போது? இரவில். எந்த இரவு? அந்த இரவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. சங்கர ராத்திரி, அதாவது சங்கரரின் இரவு என்று அழைக்கப்படுவதில்லை. சங்கர்ஜி என்பவர் சரீரத்தில் உள்ளவரின் பெயர். சிவன் என்பவர் சரீரமற்றவர். இந்த மகாசிவராத்திரி இருளின் மீது ஒளியடைந்த வெற்றியின் செய்தியை நமக்கு தருகிறது. இந்த இருள் 5 தீமைகளின் ரூபத்தில் அனைத்து மனிதர்களிடமும் உள்ளது. நாம் அந்த தீமைகளை அழித்து இந்த சிவராத்திரிக்கு உண்மையான அர்த்தத்தை அளிக்க வேண்டும். அதற்கு முதலில் நாம் நம்மை அறிய வேண்டும். நான் யார்? நான் இந்த சரீரத்தில் வசிக்கும் ஒரு ஆத்மா. ஆத்மாவிற்குள் என்ன இருக்கிறது என்று அதை நாம் அறிய வேண்டும். பரமாத்மாவும் ஒரு ஆத்மாதான். பரமாத்மாவிற்குள் என்ன இருக்கிறது என்பதை அறியவும் நமக்கு ஆசை இருக்கும். ஆத்மா மற்றும் பரமாத்மாவைப் பற்றிய முழுமையான அறிவு நமக்கு இருந்தால் ஒவ்வொரு மனித ஆத்மாவிலும் மகிழ்ச்சி அலைபாயும். எந்த வகையான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் மகிழ்ச்சியின் நிலையில் தன்னை நிலை நிறுத்திக் கொள்ள முடியும். அந்த வாழ்க்கைதான் ஜீவன் முக்தி என்று அழைக்கப்படுகிறது. உயிருடன் இருந்தபடி துக்கத்தை அனுபவிக்காத அளவுக்கு ஞானத்தின் உச்சத்தை நாம் அடைய வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு துக்கத்தை அல்ல, மாறாக எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்க முயற்சிக்க வேண்டும். நாம் ஏன் துக்கமடைகிறோம் என்ற முக்கிய விஷயத்தை மறந்துவிடுகிறோம். பாரத தேசத்தில் பகவத்கீதையின் இந்த ஆன்மீக போதனைகள் பழங்காலங்களிலிருந்தே நடைமுறையில் உள்ளது. யஸ்மான்னோத் விஜதே லோகோ லோகான்னோத் விஜதே சா யஹா என்று பகவத்கீதை அத்தியாயம் 12 ஸ்லோகம் 15 எழுதப்பட்டுள்ளது.
இதன் பொருள் மற்றவர்களது செயல்களால் பாதிக்கப்படாதவரே எனக்கு பிரியமானவர் என்று பகவான் கூறுவதாக உள்ளது. ஒருவர் துக்கத்தை கொடுக்க முயற்சித்தாலும் அவர் துக்கமடையக்கூடாது. ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை இப்படியே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நம்மை இப்படி ஆக்குபவரும் நமக்கு உதவுபவரும் நம்மை முன்னேறச் செய்பவருமே நமது குரு ஆவார். வெறும் குரு அல்ல, அவர் நமது சத்குரு, அதாவது உண்மையான குரு. இன்று நமக்கு அவர் மட்டுமே தேவை. அந்த சத்குரு இந்த உலகத்திற்கு வந்து மற்ற அனைத்து குருமார்களுக்கும் நன்மை செய்கிறார். அதனால் தான் பகவத்கீதையில் அத்தியாயம் 4 ஸ்லோகம் 8 பரித்ராணாய் சாதுனாம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவர் ஏன் வருகிறார்? அனைத்து முனிவர்கள், துறவிகள், பெரிய மனிதர்கள் மற்றும் குருமார்களை பாதுகாக்க வருகிறார். இப்போது அந்த இறைவன் சத்குருவின் ரூபத்தில் இந்த உலகத்திற்கு வந்துள்ளார். நாம் பல பிறவிகளாக பக்தி செய்தோம். நமது பக்தி முடிந்தவுடன் இறைவன் சிவன் தாமே இந்த உலகத்திற்கு வந்து நமக்கு பக்தியின் பலனை தருகிறார். குழந்தைகளே, இப்போது ஒவ்வொரு இலைக்கும் தண்ணீர் ஊற்றுவதை நிறுத்துங்கள். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தும் சக்தியை அதிகரியுங்கள். நான் ஒரு ஆத்மா, நட்சத்திரம், ஒளிப்புள்ளியான சிவனின் குழந்தை என்ற ஒரே சிந்தனையில் நிலைத்திருக்க முயற்சி செய்யுங்கள் என்று கூறுகின்றார். அந்த ஒளிப்புள்ளியின் நினைவார்த்தமாக கோயில்களில் சிவலிங்கம் உள்ளது. அது ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சிவலிங்கத்தின் அந்த கல் தனது கர்மேந்திரியங்களை மறந்த சரீர ரூபமான லிங்கத்தின் நினைவார்த்தமாகும். அவர் நமது பாரத பாரம்பரியத்தில் சங்கரர் என்று பெயரிடப்பட்டுள்ளார். அவர் மகாதேவ் என்றும் அழைக்கப்படுகிறார். அவருக்கு விஸ்வநாத், அதாவது உலகை கட்டுப்படுத்துபவர் என்ற டைட்டிலும் உள்ளது. அவர் தனது யோக சக்தியின் மூலம் முழு உலகத்தையும் கட்டுப்படுத்துகிறார். பரம்பிதாவான சிவன் சுப்ரீம் சோலின் ஆத்மா அவருக்குள் பிரவேசம் செய்து அப்படிப்பட்ட செயல்களை செய்விக்கிறார். ஆனால் சிவனின் ஆத்மா தனித்துவமானது என்பதை மக்கள் அறிவதில்லை. சிவன் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் வருவதில்லை. அவர் கற்பத்தில் வந்து பிறப்பதில்லை. அதனால் சங்கரலிங்கம் என்று சொல்லப்படவில்லை, மாறாக சிவலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. சங்கர ராத்திரி என்று சொல்லப்படவில்லை, மாறாக என்னவென்று அழைக்கப்படுகிறது? மகா சிவராத்திரி. சங்கரர் எப்போதும் தியானத்தில் மூழ்கியிருப்பதாக காட்டப்படுகிறார். இப்போது தியானத்தில் மூழ்கியிருப்பதாக காட்டப்படும் அந்த நபர், அவர் யார் நினைவில் தியானம் செய்கிறார்? யார் முன்பு அமர்ந்திருப்பதாக சித்திரங்களில் காட்டப்பட்டுள்ளது?
சிவலிங்கத்தின் முன்பு? இதன் மூலமாக என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? நிச்சயமாக சிவபரம்பிதாவானவர் சங்கரரை விட உயர்ந்தவர். சிவன் தந்தை ஆவார். சங்கரர் சிவபெருமானின் மூத்த மகன். மகா சிவராத்திரியின் ஆன்மீக ரகசியத்தைப் பற்றி மேலும் அறிய எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி. ஓம் சாந்தி.